Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பௌத்த சமயம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேத காலத்தின் இறுதி காலகட்டத்தில் ஜைனம், ஆசீவகம், உலகாயதம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்கள் தோன்றி வளர்ந்தன. அதே மாதிரி இந்த பௌத்த சமயமும் அந்த காலகட்டத்தில் தோன்றி வளர்ந்தது. இந்த எல்லா சமயங்களையுமே பொதுவாக சமண சமயங்கள் என்றும் சிரமண சமயங்கள் என்றும் அழைக்கப்பட்டது. இதை வந்து நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த பௌத்த சமயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பௌத்த சமயத்தை வந்து கௌதமர் அப்படிங்கிற ஒருவர் உருவாக்கினார். இவரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்த கௌதமர். இவர் வந்து பூரண நட்சத்திரம், வைகாசி மாத பூரண நட்சத்திரத்தில் பொது ஆண்டுக்கு முன், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 563ஆம் ஆண்டுல லும்பனி அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். இந்த லும்பனி அப்படிங்கிற இடம் தற்போதைய நேபாளத்தில் இருக்குது. இவருடைய அப்பா வந்து சுதர்தேதனன். இவர் வந்து ஒரு சாக்கிய குல மன்னர். அதே மாதிரி இவரோட தாய் வந்து மகாமாயா. புத்தரோட அம்மாவான மகாமாயா புத்தர் தன்னுடைய வயிற்றில் இருக்கும்போது ஒரு துறவியிடம் போய் ஆருடம் கேட்பாங்க. அந்த துறவி வந்து உங்களுடைய மகன் வந்து பிற்காலத்தில் ஒரு பெரிய ஞானியா வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் வந்து புத்தரோட அம்மா தன்னுடைய கனவில் ஒரு வெள்ளை யானை மீது பயணம் செய்கிற மாதிரியும், புத்தர் வந்து தன்னுடைய கையில ஒரு தாமரை மலரை வைத்திருக்கிற மாதிரியும் கனவு காணுவாங்க. இந்த இரண்டுமே வந்து துறவிகளை குறிக்கிற ஒரு புனித சின்னமாக இருந்துச்சு அந்த காலத்துல. அதனால புத்தரோட அம்மா வந்து தன்னுடைய மகன் வந்து ஒரு துறவியா போயிருவாரோ என்று பயந்தாங்க. மேலும் புத்தர் பிறந்த அப்புறம் 7வது நாளே புத்தரோட அம்மா வந்து மகாமாயா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் புத்தரை வந்து அவரோட வளர்ப்பு தாயான கௌதமி தான் வளர்த்தாங்க. புத்தர் வந்து பிற்காலத்தில் ஒரு துறவியாகவோ அல்லது ஒரு ஞானியாகவோ வருவார் அப்படின்னு அவருடைய அம்மாவுக்கு அவர் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே ஒருவர் ஆருடம் கூறியதுனால புத்தரை வந்து வெளியே எதுவும் அனுப்பாமல் தன்னுடைய வீட்டுக்குள்ளே வைத்தே வளர்க்குறதுக்கு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து புத்தருக்கு கல்வி, போர்க்கலை இது எல்லா விஷயமே வந்து அவரோட வீட்டுக்குள்ளேயே கிடைக்குது. அவர் ஒரு அரசராக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் வளர்க்குறாங்க. புத்தர் வந்து தன்னுடைய துவக்க காலத்தை இதனாலேயே வந்து ஆடம்பரமாக வாழ நேர்ந்தது. புத்தர் தன்னுடைய 16வது அகவையில் யசோதரா அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணார். அதுக்கப்புறம் அவருக்கும் யசோதராவுக்கும் வந்து ராகுலா அப்படின்னு ஒரு பையனும் இருந்தான். புத்தர் வந்து ஒரு அரசராகணும் அப்படின்னு வளர்க்கப்பட்டதுனால, புத்தரோட அப்பா ஒரு அரசராகவும் இருந்ததுனால புத்தரும் வந்து அரசராக மாறுறாரு. புத்தர் வந்து ஒரு நாள் அரசவையிலிருந்து தன்னுடைய நாட்டை சுற்றி பார்க்க போறார். அப்போ அவர் வந்து ஒரு 4 காட்சிகளை பார்க்குறாரு. அந்த 4 காட்சிகள் வந்து அவரோட மனதை ரொம்ப அதிகமாகவே பாதிச்சிருக்கும். இதனாலேயே வந்து புத்தர் வந்து மனமாற்றம் அடைகிறாரு. இந்த 4 காட்சிகள் எதெல்லாம் அப்படின்னா, ஒரு வயதான தள்ளாடும் நபர், அதுக்கப்புறம் வந்து ஒரு நோயாளி, அப்புறம் ஒரு அழுகி கொண்டிருந்த பிணம், அப்புறம் ஒரு துறவி. இந்த 4 காட்சிகளையும் பார்த்த புத்தர் வந்து வாழ்க்கையோட நோக்கம்தான் என்ன, நம்ம வாழ்றது எதற்கு, இது போன்ற கேள்விகளுக்கு தள்ளப்படுறாரு. இந்த கேள்விகள் என்ன அப்படிங்கிறத அறியணும் அப்படின்னு விரும்பி புத்தர் வந்து தன்னுடைய 29வது அகவையில அரண்மனையை விட்டு வெளியேறாரு. சன்னா அப்படிங்கிற அவரோட தேரோட்டியும் கந்தகர் அப்படிங்கிற அவரோட குதிரையுமே வந்து அவர் கூட அரண்மனையிலேருந்து கிளம்புது. இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் உண்மையை தேடி பயணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியா கயா அப்படிங்கிற இடத்துல சொனானி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல கிழக்கு நோக்கி ஒரு பீப்பால் அப்படிங்கிற மரம், அதாவது போதி மரம் வந்து இருந்துச்சு. அந்த போதி மரத்துக்கு அடியில போய் புத்தர் வந்து அமர்ந்துகிட்டாரு. அதுல அமர்ந்துகிட்டு ஞானம் அடையிறது வரைக்கும் இங்கிருந்தா எழும்ப மாட்டேன், ஞானம் அடையிறது வரைக்குமே நான் இங்கதான் அமர்ந்திருக்க போறேன் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்லிட்டு அங்கேயே வந்து அமர்ந்திருந்தாரு. புத்தர் வந்து தன்னுடைய 35வது அகவையில் நிரஞ்சனா ஆற்றங்கரையில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றார். ஒரு ஆள் ஞானம் பெற்ற அப்புறம் புத்த சமயத்துல வந்து புத்தர் அப்படின்னு அழைக்கப்படுவாரு. புத்தருடைய ஒரிஜினல் பேர் வந்து கௌதமர் அப்படிங்கிறத நம்ம முன்பே பார்த்தோம். அவர் ஞானம் பெற்ற பிறகுதான் வந்து அவர் புத்தர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். புத்தர் ஞானம் அடைந்த பின் தன்னுடைய 5 தோழர்களுக்கு தன்னுடைய முதல் சொற்பொழிவை வந்து நடத்தினாரு. அந்த இடம் வந்து சார்நாத் அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடத்துல தான் வந்து புத்தர் தன்னுடைய முதல் சொற்பொழிவை தன்னுடைய 5 தோழர்களுக்கு நிகழ்த்தினார். அதுக்கப்புறம் பல்வேறு இடங்கள்ல அவர் தன்னுடைய சொற்பொழிவை வந்து நிகழ்த்தினாரு. புத்தருடைய முதல் சொற்பொழிவு மட்டுமில்லாது அனைத்து சொற்பொழிவுகளுமே வந்து ஒரே ஒரு நோக்கத்தை தான் அடிப்படையாக கொண்டிருந்தது. அதாவது துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவது. அதுதான் வந்து தன்னுடைய சொற்பொழிவோட நோக்கமா புத்தர் வச்சிருந்தாரு. இதை வந்து தம்ம சக்கர பவட்டானா அப்படின்னு அவங்களுடைய பாலி மொழியில குறிப்பிடுறாங்க. புத்தர் வந்து தன்னுடைய 80வது அகவையில் குஷி நகரில் மரணமடைந்தார் அல்லது மோட்சமடைந்தார் அல்லது பரிநிர்வாணம் அடைந்தார். புத்தர் தன்னுடைய பரிநிர்வாணத்திற்கு முன்னாடி சொன்ன இறுதி சொற்றொடர் வந்து எல்லா கவலையான பொருட்களும் சிதைந்துவிடும், விடாமுயற்சியுடன் போராடுங்கள் என்பதுதான் அவர் வந்து தன்னுடைய இறுதியா வாயிலிருந்து உச்சரித்த அந்த சொற்கள். பௌத்த மதத்தை பொறுத்தவரையில ஒரு 5 சின்னங்கள் அங்க குறிப்பிடப்படுது. அதுல முதன்மையானது வந்து தாமரை மற்றும் காளை. இது வந்து பிறப்பை குறிக்கிறதா இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், புத்தர் வந்து தன்னுடைய அம்மாவோட வயிற்றில் இருக்கும்போதே அவங்க அம்மா வந்து ஒரு குழந்தை வந்து கையில தாமரை பூவை வச்சிருக்கிற மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இது பிறப்பை குறிக்கிறதுக்கு ஒரு அறிகுறியா அங்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குதிரை. நம்ம புத்தர் வந்து அவங்க அரண்மனையிலிருந்து கிளம்பும் போது குதிரை ஓட்டியை கூட கூட்டிட்டு வந்தாருன்னு பார்த்தோம். ஸோ குதிரை வந்து துறவரத்துக்கான ஒரு சின்னமாக புத்த மதத்துல வைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவதா வந்து போதி மரம். புத்தர் வந்து போதி மரத்துக்கு அடியில் அமர்ந்திருந்து தியானம் செய்யும் போது ஞானம் பெற்றார். அதனால வந்து ஞானத்தின் குறியீடா புத்த மதத்துல போதி மரம் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. நான்காவதா வந்து தம்ம சக்கர பரிவர்த்தனம். அது வந்து புத்தருடைய முதல் சொற்பொழிவு வந்து தம்ம சக்கர பரிவர்த்தனை அப்படின்னு குறிப்பிடப்படுது. இது வந்து துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக புத்தர் வந்து நிகழ்த்தின முதல் சொற்பொழிவாக நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த சொற்பொழிவை தான் வந்து புத்த சமயத்துல தம்ம சக்கர பரிவர்த்தனை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கடைசியா வந்து ஸ்தூபிகள். இந்த ஸ்தூபிகள் வந்து புத்தர் இறந்த அப்புறம் உருவாக்கப்பட்டவை. இவை வந்து புத்தரோட உடல் வந்து புதைக்கப்பட்ட இடம் அப்படின்னு புத்த சமயத்தவர்கள் கருதுறாங்க.
புத்தர் வந்து அந்த சமயத்தவர்களுக்கு 4 பேருண்மைகளை குறிப்பிட்டிருக்காரு. அந்த 4 பேருண்மைகள் எதெல்லாம் அப்படின்னா, உலகம் வந்து துன்பங்களால் நிறைந்தது, இந்த உலகம் வந்து முழுக்க முழுக்க துன்பங்களாலே ஆகப்பட்டது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அந்த துன்பம் வந்து ஆசை நிமித்தமாகத்தான் வருது, அதாவது ஆசை தான் துன்பத்திற்கு முதன்மை காரணம். மூன்றாவது வந்து ஆசையை துறந்தால் துன்பத்தை துடைக்கலாம், அதாவது ஆசையின் மூலம் வந்த இந்த துன்பங்களை ஆசையை துறக்கிறதன் மூலம் துடைச்சிடலாம். அது வந்து மூன்றாவது விஷயம். நான்காவது வந்து இந்த துன்பத்தை நீக்கிறதுக்கு அவர் குறிப்பிட்ட 8 வழிகள். இது வந்து நான்காவது உண்மை. இந்த 8 நெறிகள் அப்படிங்கிறது எதுலன்னா, நல்ல எண்ணம், நல்ல நம்பிக்கை, நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல சிந்தனை, நல்ல நோக்கம். இந்த 8 விஷயத்த நம்ம வாழ்க்கையில பின்பற்றினா நமக்கு எந்த துன்பமுமே வராது அப்படிங்கிறது தான் புத்தரோட கருத்து. அதுதான் இந்த புத்த சமயத்தவர்களுக்கும் பின்பற்ற அவர் வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. புத்தர் வந்து தன் சமயத்தவர்களுக்கு 8 நெறிகளை வழங்கின மாதிரி 3 நகைகளையும் வழங்கியுள்ளார். இந்த 3 நகைகள் வந்து புத்த சமயத்துல 3 ரத்னங்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த 3 நகைகள் எதெல்லாம் அப்படின்னா புத்தம், தம்மம், சங்கம். இதுல புத்தம் அப்படிங்கிறது எது அறிவு, எது நல்லது, எது கெட்டது அப்படிங்கிறத அறிந்து கொள்றதா புத்தம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து தம்மம் அப்படிங்கிறது புத்தருடைய போதனைகள், இதை வந்து தம்மம் அப்படின்னு புத்த சமயத்துல குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சங்கம் அப்படிங்கிறது புத்த சமயத்துல பிக்கு மற்றும் பிக்குனிகள் அப்படின்னு துறவிகள் அழைக்கப்பட்டாங்க. அவர்கள் வந்து பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகளை சங்கம் அப்படிங்கிற நகையா வந்து புத்த சமயத்துல குறிப்பிடுறாங்க. ஒருவர் வந்து ஞானம் பெறுவதற்கு புத்த சமயத்துல சில ஒழுக்க நெறிகள் கூறப்பட்டுள்ளது. அவை வந்து ஊறு செய்யாமை, பொய்யாமை, களவாமை, உடைமை மறுத்தல், புலனடக்கம். இந்த புலனடக்கம் அப்படிங்கிறது வந்து துறவரத்தோடு தொடர்புடையது. அதாவது அந்த பெண் விஷயத்துல அந்த மாதிரிப்பட்ட விஷயம் தான் புலனடக்கத்துல இங்க குறிப்பிடப்படுது. புத்தர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, எல்லா இச்சைகளுக்கும் வந்து மனசு தான் காரணம். மனசை கட்டுப்படுத்தினா எல்லா இச்சைகளும் வந்து அகன்று போகும் அப்படின்னு புத்தர் வந்து குறிப்பிடுவாரு. புத்த சமயத்தின் புனித நூல்களாக திரிபீடகங்கள் அப்படின்னு 3 நூல்கள் கருதப்படுது. இந்த 3 நூல்களுமே வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் புத்தருடைய சீடர்கள் வந்து மக்களுக்காக எழுதி வழங்கியது. இதுலேயும் குறிப்பாக வந்து சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம், வினய பீடகம்னு 3 நூல்கள் வந்து குறிக்கப்படுது. இதில் சுத்த பீடகம் அப்படிங்கிறது புத்தருடைய நேரடி சீடரான ஆனந்தர் அப்படிங்கிற எழுதினாரு. இது வந்து புத்தரோட போதனைகளை பதிவு செய்த ஒரு நூல். அதுக்கப்புறம் அபிதம்ம பீடகம், இது வந்து உபாலி அப்படிங்கிற ஒரு ஆள் எழுதப்பட்டுச்சு. இது வந்து புத்தருடைய தம்ம கொள்கைகளை பதிவு செய்த ஒரு நூல். அதுக்கப்புறம் வினய பீடகம், வினய பீடகம் வந்து மகா காசிபர் அப்படிங்கிற ஒரு ஆள் எழுதப்பட்டுச்சு. இது வந்து துறவு வாழ்க்கை மற்றும் துறவிகளுக்கு கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் பற்றி விவரிக்கிறதுக்கான ஒரு நூல். இந்த மூன்றுமே வந்து புத்த சமயத்தில் ஒரு புனித நூல் அளவுக்கு வைத்து கருதப்படுது. இந்த மூன்று நூல்கள் தவிர பல்வேறு நூல்கள் புத்த சமயத்தவர்களால் எழுதப்பட்டுச்சு. அதில் வந்து புத்தருடைய வாழ்க்கை வரலாறை கூறும் புத்த சரித்திரம் அப்படிங்கிற நூல் வந்து முக்கியமானது. இது வந்து அஸ்ல கேசா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து எழுதியிருக்காரு. மேலும் இந்த புத்த சமயத்தில் உள்ள எல்லா நூல்களுமே பெரும்பாலும் பாலி மொழியில வந்து எழுதப்பட்டிருக்கும். இந்த பாலி மொழி வந்து புத்தருடைய தாய்மொழியாகவும் இருந்துச்சு. புத்த சமயத்துல வந்து மூன்று பிரிவுகள் இருக்கு. ஹீனயானம், மகாயானம், வஜ்ரயானம். இதுல ஹீனயானம் அப்படிங்கிறது புத்தருடைய கருத்துக்களை நேர்மையா முழுமையா பின்பற்றுறது. இந்த பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து புத்தரை வந்து ஒரு ஞானியா கருதுறாங்க. மேலும் புத்தர் சொன்ன கடவுள் மறுப்பு கோட்பாடுகளை எல்லாம் தெளிவா பின்பற்றுவாங்க. இது வந்து அசோகன் காலத்துல பின்பற்றப்பட்ட ஒரு மதம். அதுக்கப்புறம் வந்து மகாயானம். இது வந்து புத்தருக்காக சிலைகள் வைக்கப்பட்டு புத்தரை வந்து ஒரு கடவுளா ஏற்றுக்கொண்டு வழிபடுறது. இது வந்து இலங்கை உள்ளிட்ட சில பகுதிகளில் இருக்கு. இது வந்து கனிஷ்கர் காலத்துல வளர்ச்சி பெற்று வளர்ந்துச்சு. உண்மையை சொல்ல போனால் கனிஷ்கர் தான் இந்த மதத்தை தோற்றுவித்ததாகவும் கருதப்படுது. அதுக்கப்புறம் வந்து வஜ்ரயானம். இது வந்து மகாயானம் மற்றும் ஹீனயானம் இரண்டையும் வந்து கலந்து அவங்க வந்து பின்பற்றுறாங்க. இதுல வந்து சிலை வழிபாடும் இருக்கும், புத்தருடைய கருத்துக்களும் இருக்கும். அப்படி மாறி மாறி இதை வந்து பின்பற்றுவாங்க. திபெத் பகுதிகளில் இந்த சமயம் வந்து பெரும்பாலும் பின்பற்றப்படுது. பௌத்த சமயத்துல மொத்தமா 4 மாநாடுகள் நடைபெற்றது. முதல் மாநாடு வந்து ராஜ்கிரகா அப்படிங்கிற ஊர்ல அஜாத சத்ரு அப்படிங்கிற அரசரோட காலகட்டத்துல, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 483ஆம் ஆண்டு மகா காசிபர் அப்படிங்கிறவரோட தலைமையில நடைபெற்றது. இரண்டாவது மாநாடு வந்து வைஷாலி அப்படிங்கிற ஊர்ல காலசோகன் அப்படிங்கிறோட காலகட்டத்துல, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 383வது ஆண்டுல சபகாமி அப்படிங்கிறவரோட ஒரு தலைமையில நடைபெற்றது. மூன்றாவது மாநாடு பாட்டலிபுத்திரால அசோகர் காலகட்டத்துல, அதாவது கிமு 250ஆம் ஆண்டுல மெகா கஸ்லி புத்திசா அப்படிங்கிற ஒரு மதகுரு தலைமையில நடைபெற்றது. நான்காவது மற்றும் கடைசி மாநாடு காஷ்மீர்ல கனிஷ்கர் காலகட்டத்துல கிபி 72ஆம் ஆண்டு நடைபெற்றது. இது வந்து வாசுமித்ரா அப்படிங்கிற ஒரு மதகுருவோட தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தான் வந்து பௌத்த சமயம் இரண்டாக உடையுது, மகாயானம் ஹீனயானம் அப்படின்னு ரெண்டா உடையுது.